வணக்கம். இப்பொழுது மருத்துவத்துறையில் பல நவீனங்களை வைத்தியங்களை கண்டுபிடிச்சிட்டு இருக்கா. அது பார்த்துன்னு தான் இருக்கா. மக்கள்லாம் ஆங்கில வைத்தியத்துக்கு தான் ஃபுல்லாக போயின்னு இருக்கோம். ஒரு ஜுரம் தலைவலினாலும் அவ சொல்கிற மாத்திரையை தான் போடுறோம். பட்டு வந்து ஒரு வியாதியும் க்யூர் ஆகணும். ஒவ்வொரு வியாதியும் க்யூர் ஆகிறாப்புல மருந்து கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து ஈசனோபிலியான்னு சொல்கிறோம். ஈசனோபிலியா வந்து வந்தவா வந்து சளி தொல்லையினால் லங்ஸில் இனிஷியல் ஸ்டேஜாக இருக்குது, மாட்டிக்கிறது. சளினால் மூச்சு சரியாக சுவாசம் பண்ண முடியல, அவளுக்கு ஆக்சிஜன் சரியாக பத்தலை, போடல, அதனால் வந்து சுவாச கோளாறு ஏற்படுறது. அதற்கு வந்து லங்ஸில் வந்து சளி மாட்டின்றதுக்கு இன்னி வரைக்கும் வைத்தியம் கண்டுபிடிச்சதா தெரியல. அதுக்கு இந்த சிரப்பை சாப்பிடுங்கோ, அதுக்கு அல்லது அந்த ஸ்ப்ரே வச்சு இழுங்கோ, அல்லது அதுக்கு ஒரு டேப்லெட் போட்டு வாயால் உறிஞ்சுங்கோ அப்படின்னு தான் சொல்கிறாளே ஒழிய, கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுறதுக்கு சளியை, லங்ஸில் இருக்கிற சளியை க்யூர் பண்ணுறதுக்கு ஏஜ்டு பர்சன்னாலும் பரவாயில்ல, ஒரு 80 வயசுன்னா அது கொஞ்சம் கஷ்டம். சாதாரணமாக 50-60 வயசுக்கு சளி வந்து தொந்தரவு பண்ணும்போது அந்த சளி தொல்லையை கிளியர் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் மருந்து, சரியான மருந்து கண்டுபிடிச்சிருக்காளா என்னங்கிறது தெரியல. அது ஏன் பண்ண முடியல? அதை பற்றி ஒருத்தரும் ரிசர்ச் பண்ணி பண்ணுறதாப்புலே ஒரு ஐடியா இல்லை. மருத்துவத்துறையில் மருந்து வைத்தியங்கிறது தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்க வேண்டியிருக்க ஒழிய, அதை கம்ப்ளீட்டாக அதை முடிச்சுண்டு ஒரு வியாதி வந்தால் அதை கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிறதுக்கு ஒரு மருந்து கண்டுபிடிச்சி, இதேமாதிரி ஈசனோபிலியா அந்த சளி தொல்லையெல்லாம் லங்ஸை சுற்றிக்கிறதுனா அதுக்கும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி மருத்துவத்துறையில் கொடுத்தான்னா அவள் இன்னும் ஒரு பெரிய மைல்கல்லை அச்சீவ் பண்ணுவாங்கிறது என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இது குறைக்காக சொல்லலை, ஆங்கில மருத்துவம் தான் இப்போ வேண்டிருக்கு. இருந்தாலும் அதை பண்ணணுங்கிறது என்னோடய தாழ்மையான கருத்து. கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்பான்னு நினைக்கிறேன். Thank you.